Hello friends, back to Bhavani lifestyle. Happy very good morning. காலையிலே எழுந்துன்னு சமையல் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இங்கே டீ நல்லா ஸ்ட்ராங்காக கொதிச்சிட்டு இருக்கு. இந்த அடுப்பில் என்னென்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி போட்டு ஒரு சப்பாத்திக்கு ஒரு கிரேவி. இதை சாதத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சப்பாத்திக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த சட்னியில் இன்றைக்கி நான் ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். இந்த சட்னிக்கு இன்னும் டேஸ்ட் கூடியது. இதுலேருந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, உப்பு தான் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். நம்ம இந்த போ பொட்டு கடலை சொல்லலாம், பொரி கடலை சொல்லலாம், ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுட்டு வெறும் வெங்காயம் தக்காளி போடாமல் கொஞ்சோண்டு பொட்டு கடலை ஆட் பண்ணி அரைச்சா சட்னி வேறு லெவலாக இருக்கும். அரைச்சிடலாமா? கண்டிப்பாக இது வதக்கும் போத ஒரு பெரிய சைஸு பூண்டு சேர்த்துக்கங்க. நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இப்போ பாருங்கம்மா, சட்னி ரெடி. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், காய்ந்த மிளகா, கருவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்ச கிரேவியில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம ஜார் கழுவுனா தண்ணி இந்த பொரிகளில் போட்டால் நல்லா சட்னிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் வரும். கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இன்றைக்கி இந்த மண் பாத்திரத்தில் நம்ம பலபடி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம க்ரீன் மூங் தான் வே பண்ண போகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் க்ரீன் சுண்டல் மூங்கா. இன்றைக்கி நம்ம வீட்டில் க்ரீன் மூங் சுண்டல் ரொம்ப நாள் ஆச்சு சுண்டல் வகை செஞ்சு, அதனால கொஞ்சம் செஞ்சிடலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி க்ரீன் சுண்டல் மூங் அண்டு தோசை சட்னி எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் ஊற வச்சேன். இனி இதை வந்து நல்லா முளை கட்டி எடுத்து வச்சுட்டு ரெண்டு நாள் கழித்து இதை எதனா செய்யலாம். இது நல்லா ஊறிட்டு நம்ம இப்படி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ரெண்டு நாள் நல்லா முளை கட்டி. இனி அடுத்து என்ன, எனக்கு தெரிஞ்ச சப்பாத்தி தான். நம்ம புறாலாம் வந்து தானியம் தினம் போடுவோம் பார்த்திங்கன்னா, அதுக்காக வெயிட்டிங். அந்த புறாவுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். வேலையே பார்த்துக்கிட்டு நமக்கு யாரும் டீ வேணுமா டீ குடிக்கிறேன்னு கேட்க மாட்டாங்க. நம்மளே நமக்கு ஊற்றி குடிச்சிக்கலாம். வாங்க ப்ரெஸ் இஞ்சி மசாலா டீ குடிக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டீ குடித்தாச்சா? உங்களுக்கு டீ குடி பிடிக்குமா, காஃபி பிடிக்குமா? காலையில் நாக்கு தள்ளுது, உளறிக்கிட்டே இருக்கேன். சியர்ஸ். எங்கள் வீட்டில் தீபாவளி ஆனாலும் சப்பாத்தி தான், பொங்கல் ஆனாலும் சப்பாத்தி தான். சப்பாத்தி இல்லாத நாளே கிடையாது எங்களுக்கு. ஏன் அதை ஏன் கேட்குறீங்க? ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கம்பல்சரி சப்பாத்தி பண்ணி தான் ஆகணும். நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சப்பாத்தி பண்ணுவீங்க சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு தடவை சப்பாத்தி பண்ணலை. என் வீட்டுக்காரர் கேட்காரு, எனக்கு ரெண்டு நேரமும் நீ சோறை போட்டு கொல்ல பார்க்குறியான்னு கேட்காரு. சோறு சாப்பிட்டு கொள்ள செத்தவங்க எத்தனை பேர் இந்த உலகத்தில் இருக்காங்கன்னு அவருக்கு தான் தெரியும். தமிழ்நாட்டுக்கெலாம் அவர் வந்துட்டார்னா அவர் சப்பாத்தி எதிர்பார்க்கறதில்ல. ஏன் கேளுங்க, ரெண்டு நேரமும் தமிழ்நாட்டில் கறி கஞ்சி தானே நம்ம குடிக்கிறோம். அதனால் அவர் சோறு வந்து விரும்பி சாப்பிடுவார். பாம்பேயில் தினம் கறி கஞ்சிக்கு எங்கே போவேன்? என் வீட்டுக்காரோட நிலைமை அப்டேட்டும் இதுதான். இப்போ நம்ம பயிருமே நல்லா வெந்துட்டு சுண்டலும் ரெடி, ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இந்த ஆப்பக்கடை வந்ததுலேருந்து நான் தோசை க க கல்லை கையில் எடுக்க மறந்து, ஏன்னா அவ்வளோ எனக்கு இந்த ஆப்பத்தோவா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சி.